என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது முருகப்பெருமான் அவருடைய திருவடியை பிடிச்சும் அவர் பாதத்தை தொட்டும் முருகப்பெருமான் எங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் நல்லது செய்யலையே அப்படின்னும் சொல்லக்கூடிய அன்பு உறவுகளுக்காக. முருகப்பெருமான் எப்படின்னா அவர் காய்ங்க, ஒரு காய் கனியிற வரைக்கும் நம்ம பொறுமையாகத்தான் இருக்கணும். ஒரு காய் கனியிற வரைக்கும் பொறுமையாகத்தான் இருக்கணும். நம்ம கஷ்டத்துக்கு காயை கடிச்சோம் அப்படின்னா அவர் சாதாரண காய் கிடையாது. கசக்கும் காயில கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதான் ஆரம்பத்தில் சோதனைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. முருகரை வழிபடும் போது சோதனைகள் ஏன் இருக்கு அப்படின்னா உன் கர்ம வினை தீருது. ஒரு முறையாவது பழனிக்கு போயிட்டு வந்துருங்க. முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு முருகப்பெருமானை கும்பிட்டதுக்கு பிறகும் ஒரு சோதனை இருக்கு அப்படின்னா நீங்க சீக்கிரத்திலேயே ஜெயிக்க போறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். முருகப்பெருமான் சோதனையில முதல் மார்க் எடுக்க வைப்பாரு நம்ம. அந்த சோதனையில நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா உனக்கு அந்த அனுபவத்தை நீ கத்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னை ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பக்கத்துக்கும் சோதிப்பார். என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு முருகா அப்படின்னு உட்காரும் போதுதான் எப்படி என்னடா வாழ்க்கை சோதிக்கிறிய முருகா அப்படின்னு சொல்லி ஓரமா உட்காரும் போதுதான் உனக்கு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆரம்பம். முருகப்பெருமான திருவடியை பிடிச்சு நானும் எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து முருகா முருகா முருகான்னு சொல்லி வரேன், என் குடும்பத்துல ஒரு விஷயம் கூட நல்லது நடக்க மாட்டேங்குதே முருகா அப்படின்னு உள்ளவங்களுக்காக இந்த வீடியோ. சீக்கிரமே முருகர் மனசுல இடம் பிடிக்கணும், சீக்கிரமே முருகர் உங்களுக்கு அருள் பாலிக்கணும். ஏன்னா இப்ப நம்ம 100 கிலோமீட்டர் தூரத்துல தான் முருகரை பிடிக்கணும்னு இருக்கு. நம்ம 10 கிலோமீட்டர் கூட நடக்க முடியல, அந்த தூரத்தை நம்ம பயணிக்க முடியல. பக்தியில சொல்றேன், முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு நேரம் இல்லை. அப்போ நம்மளுடைய காலம் நமக்கு கஷ்டம் அவ்வளவு பக்கத்துல இருக்கு. நம்ம இவ்வளவு தூரம் கடக்கணுமா? பக்தியில கடக்கணும் கண்டிப்பா, அதாங்க உண்மையான பக்தி. இருந்தாலும் முடியலையே, தலைக்கு மேல பிரச்சனை இருக்கு, கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, பல பிரச்சனைகள் சிக்கல் இருக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு, வருஷம் ஆயிட்டே இருக்கு, ஒரு குழந்தை இல்லை, இல்லை திருமணமே ஆகாம இருக்கு, குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறோம், வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், முருகா முருகா முருகான்னு முருகாட்ட போயிட்டு தான் இருக்கோம், சஷ்டி விரதங்கள்லாம் இருக்கத்தான் செய்யறோம். ஆனா இருந்தும் சோதனையாவே இருக்கே முருகா, நீ எப்பதாப்பா என் மனம் என்னுடைய கர்மா என்ற காயை நீ கனிய வைக்க போற?
ஏன்னா அவர் பழனியப்பன். எப்படிப்பட்ட கர்மாவா இருக்கக்கூடிய காயையும் கனிய வைக்கக்கூடிய, எப்படி கனிய வைக்கக்கூடிய காலநாதன் அவர் முருகப்பெருமான். உங்க கஷ்டங்கிற காயை கண்டிப்பா கனிய வச்சு பலமாக்குவார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கர்மாவை பொறுத்து தான். ஆனா இருந்தாலும் ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா, வேற ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா அப்படின்னும் ரொம்ப பேர் நம்ம கிட்ட கேட்டார். என்னுடைய அனுபவத்திலையும் சொல்றேன், சிலர்களுடைய அனுபவத்தை வாங்கியும் சொல்றேன். இந்த முருகப்பெருமானுடைய அந்த அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் வேகமா நம்ம சீக்கிரமே நம்ம பெறணும் அப்படின்னா, முருகப்பெருமான ஸ்ட்ரெயிட்டா போய் நீங்க பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு கர்மா உங்களை வந்து இன்னும் கடந்துகிட்டே இருக்கு, நாளை கடந்துகிட்டே இருக்கு. நமக்கு நாள் இல்லை, பிரச்சனை அதிகமா இருக்கு. ஏன்னா இது கலியுகம் இல்லையா, பல பக்கத்துல நமக்கு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் தீரணும். நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகரை நீங்க வழிபடக்கூடியவர்களாக இருந்தால், இல்ல விசேஷ நாள்கள்ல முருகருக்கு வரக்கூடிய எத்தனையோ விசேஷ நாள், கிருத்திகை, விசாகம், முருகருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாள் முழுவதும் அவருக்கு ஏதாவது பூஜை. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முருகரை நீங்க வழிபட போறீங்க, முதல்ல நீங்க என்ன செய்யுங்க, செவ்வரளி பூ மாலையாக, செவ்வரளி பூ மாலையாக மொத்தம் 3 மாலை நீங்க ரெடி பண்ணிக்கிறணும். இல்ல செவ்வரளி பூவால மாலையா நீங்க அந்த கதமம்மா கட்டுவாங்க இல்லையா, அது கூட நீங்க 3 மாலையா ரெடி பண்ணி, ஒன்னு வள்ளிக்கும், ஒன்னு தெய்வானைக்கும், ஒன்னு முருகருக்கும் சாத்தியிருக்கு. வள்ளி தாயாரை நம்ம வழிபட ஆரம்பிக்கலாம். வள்ளி தாயாரை நீங்க வழிபடுங்க. வள்ளி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. வள்ளி தாயாருக்கு ஒரு 7 வாரம் செவ்வாய்க்கிழமையிலே முருகரை நம்ம வழிபட்டுக்கிறலாம். ஆனா வள்ளி தாயாரை வழிபட்டுக்கிறங்க. அப்ப தேங்காய் பழம்லாம் வள்ளி தாயாருக்கு உடைச்சு அவங்களுக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுங்க உங்க பேர்ல. அர்ச்சனை பண்ணதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் இல்ல 5 நிமிஷமாவது அந்த கோவில் பக்கத்துல உட்கார்ந்து வள்ளி தாயாரை நினைச்சு, அம்மா தாயே வள்ளி அம்மா, உன்னுடைய ஆத்துக்கார்ட்ட கொஞ்சம் சொல்லு, நான் உன் ஆத்துக்காரோடைய பக்தன், தினமும் அவரை கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனா ரொம்ப சோதிக்கிறாப்புல, கொஞ்சம் நெஞ்சம்னா இல்லை, இருந்ததும் போச்சு. ஆனா முருகப்பெருமான் உன்னுடைய வீட்டுக்கார நான் விட்டே கொடுக்க மாட்டேன் தாயார, ஆனா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு தாயே. ஏன்னா நம்ம நேர போய் முருகரைத்தான் கும்பிடுறோமே தவிர வள்ளி தெய்வானை கிட்ட பிரார்த்தனையும் வைக்கிறது கிடையாது பெரும்பாலும்.
அதாவது யாருக்கிட்ட போய் நம்ம சொல்லணுமோ அப்படி சொல்லி அப்படி போனோம் அப்படின்னா அது சீக்கிரமா நமக்கு சித்தி ஆயிருங்க. தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம பெருமாளை பிடிக்கணும் அப்படின்னா லட்சுமி தாயாரை வழிபட்டாலே பெருமாள் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அதுக்கு ஒரு வீடியோ நான் தனியா கொடுக்குறேன். முருகப்பெருமான் இடத்துல சீக்கிரம் மனசுல இடம் பிடிக்கணும், நம்ம நினைச்சது வேகமா நடக்கணும் அப்படின்னா வள்ளி தாயாரை பிடிச்சுக்கிறது. வள்ளி தாயாரை பிடிச்சுக்கிட்டு வள்ளி தாயார் இடத்துல ஒவ்வொரு முறையும் பக்தியோடு சொல்லுங்க. அவங்களும் நமக்கு தாய் தான், அவங்களுடைய குழந்தைகள் தான் நம்ம. அப்படி இருக்கக்கூடிய அந்த சக்தியை வழிபட வழிபட நம்ம சொல்ல சொல்ல என்னைக்காவது ஒரு முறை அந்த வள்ளி தாயார் காதுல நம்ம சொல்றது கேட்கும். ஒரு முறையாவது போய் முருகப்பெருமான்ட்ட நம்மளுடைய கோரிக்கையை வேகமா, ஏன்னா முருகப்பெருமான்ட்ட கோடிக்கணக்கான பேர் பிரார்த்தனை வைக்கிறோம். அவர் ஒவ்வொரு பிரார்த்தனையை முடிச்சு ஒவ்வொருத்தருக்கு முடிச்சு முடிச்சு வர்றதுக்குள்ள நம்ம பிரார்த்தனை எப்போ போய் சேரும் அப்படிங்கிறது தெரியாது. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். பெட்டிஷன் தானே. நம்ம முருகப்பெருமான்ட்ட ஒரு பிரார்த்தனை கொடுக்குறோம். ஒரு கோவிலுக்கு போனாலே வெளியில வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னா அந்த ஆறு படை வீட்டுக்கும் எத்தனை கோடிக்கணக்கான பக்தர்கள் போய் பிரார்த்தனை வச்சிருப்பாங்க. தலைமுறை தலைமுறையா இருக்கிற பிரார்த்தனை கூட என்ன சேர்ந்துருச்சான்னு தெரியல. சொல்லுவாங்க, உங்க முன்னோர்கள் செய்த புண்ணியம் தான் இன்னைக்கு நீ நல்லா இருக்க அப்படின்னு. அவங்க கேட்டிருக்கலாம் முருகப்பெருமான்ட்ட, என் தலைமுறையெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அது அந்த சொல்லு உங்களுக்கு பலிச்சிருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருடைய பெட்டிஷன் மாதிரி ஒண்ணு ஒன்னா தான் அவருக்கு வந்துகிட்டே இருக்கும். கர்மாவை பொறுத்து உங்களுடைய பாவக்கணக்கை பொறுத்து உங்களுக்கு நல்லது வேகமா நடக்கும். அதனால முருகனை நான் போய் கும்பிட்டேன், ஏன் 48 நாள் விரதம் இருந்தேன், எனக்கு நடக்கலைன்னு முருகர் மேல பலியை போடக்கூடாது. நம்ம ஸ்ட்ரெயிட்டா ஒரு வழி, அதுதான் உங்களுக்கு ஒரு வழி சொல்லியிருக்கேன். வள்ளி தாயார் அந்த சக்தியை பிடிச்சு நம்ம வழிபட்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ஏன்னா விருப்பப்பட்டவர் வள்ளி தாயார் இந்த சக்தியிடம் முருகப்பெருமான் அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் நடந்துச்சு, நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்த அதுக்கு முதல் இடம் கொடுத்திருக்கார். வலம்புறத்திலேயே வலதுபுறத்திலேயே வள்ளி தாயார் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த வள்ளி தாயார் இடத்துல நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, இப்ப வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா வீட்டுக்காரம்மா டக்குன்னு வந்து காலை பிடிப்பாங்க லைசா, இல்லை கையை பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு என்னங்க இது வாங்கணுமே, இது வாங்கினா நல்லா இருக்குமே, இவங்க பக்கத்து வீட்டுல ஒரு செயின் வாங்கிட்டு வந்தாங்க அழகா இருக்கு, இப்படியெல்லாம் பேசுறதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது போலதான் இப்படி நம்ம வழிபடும் போது அதாவது சீக்கிரமா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும்.
அந்த வள்ளி தாயார் சக்தி போய் முருகப்பெருமான்ட்ட கண்டிப்பா உங்க பிரார்த்தனையை சேர்த்துருவாங்க. அதுக்காக காரியத்துக்காக மட்டும் போய் வழிபடக்கூடாது, அப்படியே கண்டினியூவா வழிபடணும். அப்புறம் முருகப்பெருமான் சொல்லுவார், பாத்தியா நீ வந்து கேட்ட, அவன் காரியம் ஆனவன பாரு, இந்த பக்கமே திசை திரும்பி பார்க்கறது கிடையாது, உன்னை நினைச்சு கூட பார்க்க மாட்டான். அதனால யாரை வழிபடுறோமோ அவங்கள அப்படியே கண்டினியூவா வழிபடணும். எல்லாருமே கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு போவாங்க, அவங்க அந்த கோயிலுக்கு போறாங்களே நம்மளும் போகணுமே அப்படின்னு தான் ரொம்ப பேர் பண்றாங்க. ஒரு விளக்கு ஏத்துவாங்க. இந்த பார்த்தா அந்த வெத்தலை விளக்கெல்லாம் ஒருத்தரை பார்த்துட்டு அவங்களும் வெத்தலை விளக்கு ஏத்துறாங்க. நான் அவங்ககிட்ட கேட்பேன், ஏமா என்னம்மா வெத்தலை விளக்கு ஏத்துறீங்களா ஏதாவது தெரியும்? இல்லை ஏத்துனாங்க போன வாரம், அதனால நானும் ஏத்தலான்னு அவங்ககிட்ட கேட்டு ஏத்துறேன். அதாவது என்ன விளக்கம் தெரியாமல் ஒருத்தவங்க செய்யறதை அப்படியே பார்த்து செஞ்சுறாங்க. அவங்க பரிகாரத்துக்கு செய்யறாங்களா? ஒவ்வொரு தீபம் ஏத்துவாங்க, இவங்க எதுக்கு பண்றாங்கன்னு தெரியும். நம்ம என்னங்க நல்லெண்ணெய் விளக்கு ஏத்தலாம், நெய் விளக்கு ஏத்திட்டு மனசார ஆத்மார்த்தமா பூஜை பண்ணா போதும். ஏதாவது விசேஷ விளக்கு விசேஷ காலங்கள்ல விசேஷ உரைகள்ல ஏத்தலாம். இப்படி நீங்க வள்ளி அந்த வள்ளி சக்தி தாயாரை நீங்க கையில பிடிச்சு வழிபட்டி ஆரம்பிச்சு அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளை சீக்கிரமே நீங்க பெறலாம். முருகா வள்ளி முருகா வள்ளி முருகா அப்படின்னு கூப்பிடுங்க. இல்ல வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமஹா, ரெண்டு தாயாரையும் சேர்த்து கூப்பிடுங்க. வள்ளி தேவசேனா ரெண்டு பேரு தாயாரையுமே வழிபட்டு பாருங்களேன். ஆனா வள்ளிக்கிட்ட சீக்கிரமா தாயார்கிட்ட போனீங்க அப்படின்னா வேகமா உங்க காரியம் சித்தி ஆயிரும். முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணி அப்படின்னா கண்டிப்பா வெற்றி. முருகப்பெருமான்ட்ட நம்ம போனா ஸ்ட்ரைட்டா போனோம் அப்படின்னா நம்ம கர்மாவை பொறுத்து எவ்வளவு வருடங்கள் ஆகுதுன்னு தெரியாது. பழனியில போய் ஆண்டியா நின்றார். அவர் ஆண்டினா காசு பணம் இல்லாம எல்லாம் கிடையாது. ஆண்டினா ஐயோ ஆண்டி கோலத்தை பார்த்துட்டோமே போச்சுடா அப்பா அப்படின்னு நினைக்க கூடாது. யாரு ஒருத்தர் ஆண்டி கோலத்தை பார்த்தால் அவன் கண்டிப்பா அரசனாக வாழ்வான். என்ன நம்ம கர்மா நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நம்ம செஞ்ச பாவங்களும் தர்மங்களும் ஒரு பெட்டியில இருக்குமா. ஒவ்வொரு வயசுக்கு நீ இத்தனை வயசுன்னு ஆயில் எழுதி இருப்பாங்க, இத்தனை வருஷத்துக்குள்ள இந்த பாவமும் இந்த புண்ணியமும் உனக்கு வரும். அப்ப ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு வந்து அந்த கர்மா பாவ கணக்கு அந்த பெட்டியில இருந்து ரிலீஸ் ஆகும், நீ அனுபவிச்சுக்கோ. அப்படிதான் அந்த தசாபுத்தியை பார்த்து நம்ம போய் வழிபடுறது தெய்வத்தை, கடவுளை பிடிச்சுக்கிறணும். நம்ம கஷ்டம் வரும்போது கடவுள் பாதத்தை பிடிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது நல்லா இருக்கும் போது ஆரம்பத்திலே, அதான் ஒரு குழந்தைய ஆரம்பத்திலே தெய்வ வழிபாட்டுல ஏன் கொண்டு வாங்கன்னு சொல்றது. கஷ்டம் வரும்போது போய் காலில் விழுகிறது, விளக்கை ஏத்துறது, யாகத்தை பண்றது, அதுல எந்த ஒரு பலனும் கிடையாது.
நல்லா இருக்கும் போதெல்லாம் தெய்வங்களை நினைக்கிறதும் கிடையாது, வர்றது சும்மா சாமியை கும்பிட்டு போறது. கஷ்டம் வரும்போதான் கடன் வாங்கி சாமியை கும்பிடுறது. அது எதுக்கு? ஆரம்பத்துல இருந்தே நீங்க வழிபட ஆரம்பிங்க. உங்களுடைய கர்மாங்கிற பெட்டியிலிருந்து அந்த புண்ணியமும் கர்மாவும் ஒரே இடத்துல இருந்து ஒண்ணு ஒன்னா ரிலீஸ் ஆகும், உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நல்ல புண்ணியம் வரும்போது நீங்க நல்லா இருப்பீங்க. ஒரு புண்ணியம் வந்தா தொடர்ந்து 9 பாவங்க அந்த பாவ கணக்குல பெட்டியில இருந்து உங்களுக்கு வரும். நீங்க என்ன போன ஜென்மத்துல என்ன செஞ்ச, உங்க முன்னோர்கள் என்ன செஞ்ச, அந்த கர்மாவை நீங்க அனுபவிக்கணும். அதை இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம். அப்படி அந்த பாவ கர்மாக்கள் நமக்கு வராமல் இருக்க, வந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் தராமல் இருக்க, நம்ம செய்யக்கூடிய வழிமுறைகள், நம்ம எந்த தெய்வத்தை பிடிச்சிருக்கோமோ அப்படியே சித்தி பண்ணி கெட்டியா பிடிச்சிக்கிறோம். இப்ப முருகர் நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் தாங்க மிக சக்தியான தெய்வம். அவரை கையில பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா சோதிச்சாலும் கைவிட மாட்டான். இந்த அருணகிரிநாதருடைய திருவண்ணாமலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் கதையெல்லாம் படிச்சா கண்கலங்கும். அவருக்கு எந்த பக்தியும் கிடையாது. குதிக்கும் போது முருகா அப்படின்னு சொல்லி குதிச்சார், அவ்வளவுதான் வந்து பிடிச்சிருந்தார். இந்த முருகா என்ற பேர் யார் ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமான் கண்டிப்பா எந்த நொடியிலேயாவது வந்து காப்பாத்துவார், கடைசி நிமிஷத்திலேயாவது காப்பாத்துவார். அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா வள்ளி தாயாரை பிடிச்சுக்கணும். வள்ளி தாயாரை வழிபட ஆரம்பிங்க. வள்ளி முருகா அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிடுங்க. முருகான்னு சொல்றோம் இல்லையா, வள்ளி முருகா, தேவசேனாவும் சேர்த்துக்கிறோங்க. வள்ளி தேவசேனா முருகா காப்பாத்தப்பா, பிரச்சனை இருக்கு காப்பாத்தப்பா அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம அப்பன்ட்ட தானே சொல்றோம். தாய் தந்தை அவங்க தான், அவங்க கிட்ட சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு, சொல்லுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கு. நம்மளால முடிஞ்சா ஒரு பூ மாலையை வாங்கி நான் சொன்ன மாதிரி போட்டு வழிபடுங்க. இல்லைங்க அது கூட வழி இல்லை அப்படின்னா மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த அந்த கோலத்தை பார்க்கும்போது நம்ம கிட்ட இல்லை நம்ம நினைச்சுக்கிறோங்க. நீங்க அந்த மாலை போடுற மாதிரி நினைச்சுக்கிறீங்க, தேங்காய் பழம் உடைச்சு வைக்கிற மாதிரி நினைச்சுக்கிறீங்க. ஆத்மார்த்தமா பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. உங்களுடைய நான் முருகரை வழிபட்டு இதை நீங்க செஞ்சு பாருங்க. முருகருடைய பக்தர்களுக்கு இன்னும் சோதனைகள். ஆனா முருகர் பக்தர்கள் அப்படின்னு அவங்கள்ட்ட போய் கதை கேட்டோம்னா ரொம்ப கதை நம்ம கத்துக்கலாம். அனுபவத்துல சொல்றேங்க. அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம், துன்பம், வேதனையெல்லாம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. எல்லாமே அவங்களுக்கு வந்து பழகி போச்சு. எப்படின்னா வாழ்க்கையில கசப்பு நல்லா இனிப்பு சாப்பிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு சின்ன கசப்பு வேப்பஞ்சாறு கொடுத்தா அவன் ஐயோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது சர்க்கரையெல்லாம் போட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனா தினமும் வேப்பஞ்சாரே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா பழகி போயிடும் இல்லையா? அப்படிதான் முருகனுடைய பக்தர்களும் வாழ்க்கைங்கிற கஷ்டத்தை பழகி விட்டுருவார். எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு பிரச்சனை வந்தானப்பா சோர்ந்து படுத்துற மாட்டாங்க முருகர் பக்தர்கள். எந்திரிச்சு நிற்பாங்க, ஜெயிப்பாங்க, திருப்பி திருப்பி ஜெயிப்பாங்க. அதான் என் முருகருடைய பக்தர்கள். முருகர் கொடுக்கக்கூடிய சக்தியா தான், தோல்வியே கிடையாது. நீ தோல்விங்கிற ஒரு இது வந்துருச்சு அப்படின்னா சோர்ந்து படுக்கக்கூடிய ஒரு முருகர் பக்தரே கிடையாது. எந்திரிச்சுப்பாங்க, திருப்பி எந்திரிச்சு முயற்சி பண்ணுவாங்க, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு. அந்த சக்தியும் அந்த மனோபலத்தையும் முருகப்பெருமான் கொடுத்தாலும் அதை சீக்கிரமே நம்மளுக்கு வந்து அந்த சக்தி கிடைச்சி நம்ம ஜெயிக்கணும், மனசார சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா வள்ளி தாயார் அந்த சக்தியை பிடிச்சுக்கிறோம். கண்டிப்பா வள்ளி தாயாருடைய வழிபாடு முருகப்பெருமான் பரிபூரண அருளோடு நினைச்ச காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். இது நான் சொன்னது 5 வாரம் 7 வாரம்லாம் கிடையாது. நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எந்த நாள்ல வேணுமானாலும் போய் வழிபடுங்க உங்க ஊருக்கு அருகாமையில். ஏன்னா விசேஷ காலங்கள்ல போனா முருகரை பார்க்க முடியாது, கூட்டங்கள், மக்கள், பக்தர்கள் அதிகமா இருப்பாங்க. எப்ப ஃப்ரீயா உங்களுக்கு டைம் இருக்கோ அந்த நாள்ல கொஞ்ச நேரம் போய் உட்காருங்க, நல்லா பார்த்து சேவிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு ஏதாவது உங்க கையால ஏண்ட ஏதாவது பழங்களா இருந்தா வாங்கி சுவாமிக்கு நிவேதானத்தை கொடுத்துட்டு சத்த நேரம் கோவில்ல எங்கேயாவது ஒரு பக்கத்துல உட்கார்ந்து கண்ணை மூடி வள்ளி தாயார் சக்தியை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு முருகா வள்ளி முருகா வள்ளி முருகா வள்ளி முருகான்னு சொல்லுங்க. வந்து நிற்பார் உங்க முன்னாடி முருகன், ஓடி வருவார். எங்கடா நேரம் இப்படி போயிட்டியா நீ? ஏன்னா வள்ளி தாயார் போய் முருகன் சொன்னா முருகன் உடனே செஞ்சுதானே ஆகணும். கண்டிப்பா நடக்கும், நல்லது நடக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீ அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம். அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நமக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா காலையில 9 மணில இருந்து ஒரு 11 மணிக்குள்ளாக நீங்க பதிவு பண்ணிக்கிறலாம். மற்ற நேரங்கள்ல பதிவு பண்ண வேணாம், ஆனா மறுநாள் போயிடும். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 6 ஜாதகம் மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். பணம் அனுப்பணும், எப்படி அனுப்பணும் ரொம்ப பேர் கேட்குறாங்க. அது ஜிபே நம்பர் அதிலே கொடுக்குறேன். அதுக்கு நீங்க வந்து ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஆன்லைன்ல நம்ம தான் ரொம்ப கம்மியாக வாங்குறோம், 500 ரூபா. அந்த ஜிபே அனுப்பிட்டு முடிஞ்சா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புன்னு சொன்னா ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை நீங்க வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் கொடுத்துருங்க, நான் அனுப்பிட்டேன் அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப பேருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, ஏன்னா கிராமப்புறங்கள்ல இருந்து ஐயா எனக்கு வாட்ஸ்அப்னா என்னன்னு கூட தெரியல ஐயா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்ல அனுப்புனா தான் யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு தெரியும். யாரையாவது தெரிஞ்சவங்களை வச்சு கொஞ்சம் முயற்சி பண்ணி எனக்கு அனுப்புங்கம்மா. பெரிய தடைகள் குறைகள் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் வழியை சொல்றோம். நீங்க அதை, ஏன்னா நம்ம சொல்ற வழிமுறைகள் எல்லாம் நீங்க எளிமையான வழிமுறை தான், நல்ல பலன் கிடைக்கும், தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும், கஷ்டங்கள் தீரும்.
கண்டிப்பா நம்மகிட்ட ரொம்ப பேர் இந்த ஜாதகம் பார்த்து இவ்வளவு, ஏன்னா ஆன்லைன் ஜாதகத்துல ரொம்ப பேர் எவ்வளவு வாங்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு அம்மா சொன்னாங்க. அது ஓரமா இருக்கட்டும். இவ்வளவு கம்மியா வாங்கிட்டு இந்த அளவுக்கு விளக்கமா சொல்றியே அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏழ்மையா இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு போய் இந்த வீடியோ சேர்ந்துச்சுன்னா அதுவே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வள்ளி முருகன் அருளால, நானும் அதுதான் சொல்லிக்கிறேன், வள்ளி முருகன் அருளால எல்லோரும் நல்லா இருப்போம், எல்லாம் நல்லதே நடக்கட்டும். முருகப்பெருமான் அந்த வள்ளி முருகன் எல்லாரையும் முன்னின்று காத்து நிற்பார். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.